சற்று முன் வலைதளங்களில் ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி உள்ளது நண்பர்களே. இந்த செய்தியை படிக்கும்போது அதிர்ச்சி அடைந்தேன் என்றே சொல்லலாம். இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருமே லைக் பண்ணிட்டு தொடருங்க. அண்ட் மறக்காமல் இந்த சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லது பண்ணா குத்தமாடா, அதுதாங்க இந்த உலகத்துல வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஆபத்தா இருக்கிறது என்றே சொல்லலாம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாயை பொத்தி கையை கட்டி நிற்கணும். அப்படி இருந்தால் தான் தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாலையும் சரி சர்வைவர் பண்ண முடியும், வாழ முடியும். அரசாங்கத்தை எதிர்த்து கேட்டால் அவனை எரிச்சிடறானுங்க, ஓகேவா? அப்படி ஒரு நிலைமை தான் விஜய் குடும்பத்தில், நடிகர் விஜய் குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. விஜய் மனைவி விபரீத முடிவெடுத்து தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார் என்றும் வலைதளங்களில் வந்துட்டு ஒரு பேரதிர்ச்சியான செய்தி வெளியாகி உள்ளது. இந்த செய்தி அறிந்து தமிழ் திரையுலகம், ஒட்டுமொத்த திரையுலகமே அதிர்ச்சியில் மூழ்கி உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது நண்பர்களே. ஓகே, விஜய் அவர்கள் அதாவது ஒன்று நினைச்சிட்டார்னா டெஃபினட்டாக அதை அச்சீவ்மெண்ட் பண்ணாமல் விட மாட்டாருங்க. அந்த மாதிரி ஒரு கொள்கை உள்ளவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா எம்ஜிஆர் மாதிரி, எம்ஜிஆரோட தீவிர விசிறி, அதுக்கப்புறம் ரஜினிகாந்தோட தீவிர விசிறி என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. எம்ஜிஆர் எப்படி திரைத்துறையில் ஆர்வப்பட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ஆனார். அதன் பிறகு முதலமைச்சர் ஆசை வந்தது, முதலமைச்சராகவும் ஆனாருங்க. அவர் அரசியல் ரீதியாக எதிர்கட்சியால் தோற்கடிக்கவே முடியல. உங்களுக்கு தெரியுங்க கருணாநிதி எப்பேற்பட்ட சாணக்கிய தந்திரமான ஒரு நபர்னு. அவரே எம்ஜிஆர் வந்துட்டு வீழ்த்த முடியல. மக்கள் சக்திங்க. இப்படி எம்ஜிஆர் மேல அளவு கடந்த பற்று விஜய்க்கு இருக்கிறது. நம்ம யார் நேசிக்கிறோமோ அதே மாதிரி தானே நம்மளும் வருவோம். அந்த மாதிரி தாங்க வந்துட்டு விஜய் அவர்கள் சினிமா துறையில இப்படிதான் கால் பதிக்க முயற்சி பண்ணாரு. அவங்க அப்பா, டே நீ எல்லாம் ஒல்லியா இருக்கடா, முத படிக்கிற வேலையை பாரா, சோழியை பாரா அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிச்சு நொறுக்கிட்டாரு. ஆனா அந்த மனுஷன் இல்லைங்க, சினிமாவில் வந்துட்டு ரொம்ப ஆர்வம், சின்ன வயசுலேருந்தே ஊறிடுச்சுன்னு வைங்களேன். அது ரஜினிகாந்த் படத்தை பார்த்து பார்த்து ஊறிட்டாரு. ரஜினிகாந்த் மேல அவ்வளோ வெறி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் கேட்க மாட்டான். சரி நடிக்க இவனை கூட்டிகிட்டு போகலான்னு இவங்க அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் இருக்கார்ல, எஸ்எஸ்சி கூட்டிகிட்டு போயிருக்காரு. பாரதி ராஜாலாம் அசிங்கமாக வந்துட்டு திட்டிட்டாருங்க. ஏன்டா இவன்லாம் நடிகர் மாதிரியடா இருக்கான், எந்த தைரியத்தில் கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு பாரதி ராஜா விஜய் அப்பாவை நோஸ் கட் பண்ண, இதே மாதிரி ஏகப்பட்ட இயக்குநர்கள் நோஸ் கட் பண்ண, அப்போ விஜய் வந்துட்டு காக்கா மாதிரி ஒல்லியா இருப்பாருங்க. உடனே இவருக்கு கோவம் வந்துடுச்சு. சரி நம்ம பையன் வந்துட்டு சினிமாவில தான் ஆர்வமாக இருக்கான், சரி ஆர்வமாக இருக்கான், இவனை டெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு எஸ்எஸ்சி வந்துட்டு டெஸ்ட் பண்ணாருங்க. அண்ணாமலை டைலாக் இருக்கு இல்லையா, அந்த துண்டை கட்டி ரஜினிகாந்த் பக்கம் பக்கமாக வசனம் பேசுவார் பாருங்க, கூஸ் பம்ப் வசனம் என்றே சொல்லாங்க. அதை சும்மா அசால்ட்டாக ஒரே டேக்கில் வந்துட்டு அடிச்சிட்டாரு. அவங்க அப்பா ஆச்சரியப்பட்டாரு, என்னடா நம்ம பையனுக்கு இவ்வளோ பெரிய திறமையா, டெஃபினட்டாக இவனுக்கு வந்துட்டு எபிலிட்டி இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு நாளைய தீர்ப்பு பாருங்க. ஆரம்பத்திலேயே வச்சுட்டாருங்க நாளைய தீர்ப்புன்னு யோசிச்சு தான் வச்சிருக்காரு. ஓகே, இன்று அவர் தான் தீர்ப்பு எழுத போறார் என்றே சொல்லலாம். தமிழ்நாட்டில் தமிழ் திரையுலகில் பிரபுதேவாவுக்கு நிகராக டான்ஸ் ஆடக்கூடியவருங்க, ஸ்டைலிஷாக டான்ஸ் ஆடக்கூடியவர். ஒரு டேக்ல பார்த்தீங்கன்னா முடிச்சிருவார். ஆமாங்க, டான்ஸ் தான் எல்லா நடிகர்களுக்குமே வீக்கு. அதை அசாத்தியமாக எளிதாக வந்துட்டு பண்ணக்கூடியவருங்க. மிகப்பெரிய லாங் ஸ்டெப்பையும் ஒரே டேக்ல வந்துட்டு ஆடிடுவார். அவரோட உழைப்புங்க, விட்டா முயற்சிங்க, அதுதான் பார்த்தீங்கன்னா அவரை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. அவர் தான் இப்போ தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டார்.
ரஜினிகாந்த் தான் சூப்பர் ஸ்டார்னு சொன்னாலும், வசூல் ரீதியாக பார்க்கும்போது இவரோட தோல்வி படமே வந்துட்டு மிகப்பெரிய சக்சஸ்ங்க. பெண்களை வந்துட்டு கவர்ந்துட்டார். அன்றைய காலகட்டங்களும் சரி, இன்றைய காலகட்டங்களும் சரி, அப்புறம் கிட்ஸையும் வந்துட்டுமே கவர்ந்துட்டார். ஓகேவா? அவர் நடித்த எல்லா படமே வந்துட்டு சில்வர் ஜூப்ளி ஹிட் தாங்க. ஓகே. இவரோட லைஃப்ல ஒரு மிகப்பெரிய இனிப்பான செய்தி என்னன்னா, அந்த பூவே உனக்காக பட்டி தொட்டியெல்லாம் ஹிட்டு, வெளிநாட்டிலையும் ஹிட் ஆயிருச்சு. இந்த படத்தை பார்த்து கிரஸ் ஆகி தான் சங்கீதா அவர்கள் விஜயை பார்த்தே ஆகணும், அவர்கிட்ட பேசி ஆகணும்னு நினைச்சு டார்கெட் பண்ணி இங்க வந்துட்டாங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு. அவ்வளோ சாதாரணமாக வந்துட முடியுமான்னு கேட்டிங்கன்னா, இவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மில்லியனில் இவங்க அப்பா வந்துட்டு சம்பாதித்து கொண்டிருக்கிறார். 400 கோடி சொத்து மதிப்பு இருக்கிறதாமா. இவங்க அப்பா இங்கிலாந்தில் வந்துட்டு மிகப்பெரிய தொழிலதிபர். இவங்களோட பூர்வீகம் பார்த்தீங்கன்னா இலங்கை தான். ஓகேவா? ஆனால் சங்கீதா அதெல்லாம் காட்டிக்கிறவே மாட்டாங்க. ரொம்ப எளிமையாக இருப்பாங்க. விஜயை நேரில் பார்த்து பேசும்போது இவங்களுக்கு காதல் வயப்பட்டு விட்டது என்றே சொல்லாங்க. 2 பேருக்குமே வந்துட்டு பிடிச்சி போச்சு. உடனே டைரக்டாக பார்த்தீங்கன்னா, அதாவது விஜய் வந்துட்டு தந்தை கிட்ட வந்துட்டு அப்ரோச் பண்ண, அவருமே வந்துட்டு எதுவுமே சொல்லல. ஓகேப்பா, உன்னோட விருப்பம் தான், உங்க குடும்பத்தை வந்துட்டு நம்ம எப்போ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்சி வந்துட்டு மிக பிரம்மாண்டமாக இவங்க திருமணத்தை முடிச்சு வச்சாங்க. இவங்க வந்துட்டு இந்து, விஜய் வந்துட்டு கிறிஸ்துவம் என்றாலும் அதெல்லாம் பார்க்காம மதம்லாம் அப்பாற்பட்டதான்னு சொல்லிட்டு கோலாகலமாக இந்து முறைப்படியும் கிறிஸ்துவ முறைப்படியும் திருமணம் 1999ஆம் ஆண்டு நடந்தது. ஓகே. இவங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க. சஞ்சய், இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா திவ்யா சாசா, 2 பேர் இருக்காங்கன்னு வைங்களேன். ஓகே. இப்படி கொடி கட்டி உங்க வாழ்க்கை வந்துட்டு ரொம்ப இனிமையா பிரம்மாண்டமா போய்கிட்டு இருந்தது என்றே சொல்லாங்க. ஓகே. விஜய் ஒன்று நினைச்சிட்டாருன்னா அவர் சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு நினைச்சாருங்க. அதுக்கப்புறம் என்ன நினைச்சாரு, நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லது செய்வாருங்க. அவர் சினி ஃபீல்டில் இருக்கும்போது ஏகப்பட்ட நல்லது மக்களுக்காக செஞ்சிருக்காரு. இவர்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் என்னன்னா, கர்ணன் மாதிரிங்க. கையில் இருக்கிறத அப்படியே கொடுத்துருவார் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களுக்கு செஞ்சிருவாருங்க. அந்த ஒரு நல்ல எண்ணம் இவர்கிட்ட இருக்கு. ஓகேவா? அதனால தான் 400 கோடியை தூக்கி எறிஞ்சிட்டு, துச்சமாக தூக்கி எறிஞ்சிட்டு இன்னைக்கு ஏகப்பட்ட கைகூலிகள் இருக்காங்க. உங்களுக்கே தெரியும். பெரிய பெரிய கட்சிகளுக்கு ஜால்ரா அடிக்க கேவலமான நடிகர்களே இருக்காங்க. உங்களுக்கு தெரியுங்க. அந்த நடிகர் இப்பெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. கூலிக்கு மாரடிப்பாங்க. விஜய்க்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணலாம்ல. எல்லாருமே வந்துட்டு திரைத்துறை சார்ந்த நண்பர்கள் தான். ஆனால் ஒரு பையன் வந்துட்டு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணலங்க. காரணம் என்னன்னா, கூலிக்கு வந்துட்டு மாரடிக்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே. ஒரு சாதாரண மனுஷனை வந்துட்டு முதலமைச்சர் ஆக்க விட்டுருவாங்களா? நீங்களே நினைச்சு பாருங்க. ஆளுங்கட்சியும் சரி, எதிர்கட்சியும் சரி, இவருக்கு மிகப்பெரிய குடைச்சல் கொடுத்தாங்க. உதாரணத்துக்கு கரூர் சம்பவம் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டுங்க. அருணாச்சலம் படம் பார்த்துருப்பீங்க. 30 நாள்ல 30 லட்சத்தை வந்துட்டு நீ செலவு பண்ணணும், 30 கோடியோ 30 லட்சத்தையோ செலவு பண்ணணும்னு ஒரு டாஸ்க் வந்துட்டு ரஜினிகாந்துக்கு வந்துட்டு விசு கொடுப்பாரு. அப்ப ரஜினிகாந்த் வந்துட்டு முதன்மையா அரசியலை தான் தேர்ந்தெடுப்பாரு. அரசியல்ல சேர்ந்துட்டோம்னு வைங்களேன், இந்த கரூர் சம்பவத்திலேயே 400 கோடியை இழந்துட்டாருங்க நம்ம விஜய் அவர்கள். அதையும் கூட பொருட்படுத்தாமல் வந்துட்டு இன்னும் கட்சியை வந்துட்டு ரன் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. இதுவரை அதாவது நமக்கு வந்து டேட்டா படி 2000 கோடிக்கு மேல செலவு பண்ணியிருக்காராமா. நினைச்சு பாருங்க, 2000 கோடியை வந்துட்டு செலவு பண்ணியிருக்காருங்க.
இத பார்த்துட்டு தான் அதாவது விஜய் குடும்பமும் சரி, அண்டு விஜய் மனைவி அவங்க தான் என்ன சொல்றது நிர்வாகத்திறன், சரியான நிர்வாகத்திறன் அவர் தாங்க. விஜய் வந்துட்டு நடிக்க மட்டும்தான் செய்வாரு. நிர்வாகத்திறன் அனைத்துமே வந்துட்டு சங்கீதா அவர்கள் தான். ரொம்ப எளிமையா இருப்பாங்க. உங்க இஷ்டம் தாங்க, நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. இவங்க எப்போதுமே வந்துட்டு சீக்ரெட்டா தான் இருப்பாங்க. வெளி உலகத்துக்கு அவங்க முகத்தை காட்டிக்கிற மாட்டாங்கன்னு வைங்களேன். ஆனா அந்த ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, இந்த பெரிய பெரிய கட்சிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க பசங்க, மகள்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. விஜயோட மனைவி அப்பா இருக்காங்க இல்லையா, சொர்ணலிங்கம், அவர் லண்டன்ல வந்துட்டு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனுங்க. அவர் பிஸ்னஸை வந்துட்டு பிளாக் பண்ணுவோம், விஜய் பையன் மேலே போதைப் பொருள் கேஸ் போடுவோம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிளாக்மெயில், மர்ம நபர்களால் ஃபோன் கால் வந்துட்டு வந்திருக்கு. இவங்க பயந்துட்டாங்க. அதாவது சங்கீதா பயந்துட்டாங்க. எந்த ஒரு தாயுமே வந்துட்டு தன்னோட பசங்களுக்கோ தன்னோட அப்பாவுக்கோ ஏதாவது ஒரு ஆபத்து நேரப்போகுதுன்னா வந்துட்டு பயப்படுவாங்க இல்லையா? மேலும் பார்த்தீங்கன்னா சங்கீதா அவர்களோட அப்பாவையும் பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க, நீ நடுத்தெருவுக்கு வந்துருவேன்னு. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. மேலும் ஏகப்பட்ட பணத்தை செலவழிச்சிட்டாருங்க விஜய் அவர்கள். அவரோட சொத்து மதிப்பு 20,000 கோடினா 10,000 கோடி வந்துட்டு செலவு பண்ணியிருக்கிறதா சில டேட்டா வெளியாகி உள்ளதுங்க. நினைச்சு பாருங்க, கட்சியை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட என்ன சொல்றது ஒரு 2 வருஷம் தான் இருக்கும், 2-3 வருஷம் தான் இருக்கும். அதுக்குள்ளேயுமே இவ்வளவு செலவாயிருச்சு. பணம் வந்துட்டு சராமரியா காலியாகுங்க. ஒரு மாநாடு நடத்தணும், எதிர்கட்சியை சமாளிக்கணும், ஆளுங்கட்சியை சமாளிக்கணும், தொண்டர்களை சமாளிக்கணும். கட்சிங்கிறது லேசுப்பட்ட வேலை கிடையாது. அதனால தான் ரஜினிகாந்த் வந்துட்டு நேக்கா கலந்துட்டாரு. நம்ம சம்பாரிச்ச சொத்தை பூரா பிடுங்கி விட்டு அனுப்பிடுவாங்க, ஆண்டியை அனுப்பி விட்டுருவாங்க, அதனால வேணவே வேணாம்னு சொல்லிட்டு தப்பிச்சம் பொழைச்சோம்னு ஓடிட்டாருன்னு வைங்களேன். பட் விஜய் வந்துட்டு பணத்தை பெருசாக நினைக்க மாட்டாருங்க. நம்மளால சம்பாதிக்க முடியும், ஏன்னா அவ்வளோ அபரிவிதமான திறமை இருக்கு. அவரோட கண்ணோட்டம் என்னன்னா மக்களுக்கு நல்லது செய்யணும், அதுதாங்க அவரோட ஃபோக்கஸு. நீ நல்லது செஞ்சிருவியா, உன்னை நல்லது செய்ய விட்டுருவோமா, அப்போ நாங்களாம் கேன பயலாடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பசங்களை மிரட்டியிருக்காங்க. சங்கீதா அவர்கள் குடும்பத்தையும் மிரட்டியிருக்காங்க. சங்கீதா அவர்கள் மிரண்டுட்டாங்க. ஓகேவா, விஜய் அவர்கள்கிட்ட ஒரு மனைவிங்கிற முறையில் நீங்கள் வந்துட்டு அரசியலில் தொடர வேணாம், இது வந்துட்டு நம்ம குடும்பத்துக்கு வந்துட்டு நல்லதில்லை, பணமும் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு வந்துட்டு செலவாகுது, இதனால நம்ம குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படும், எங்கள் அப்பாவுக்கு பாதிப்பு ஏற்படும், எங்கள் வீட்டாரை சார்ந்தவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும், அதனால வந்துட்டு நீங்கள் கட்சியை தொடர வேண்டாம், அந்த மாதிரி வந்துட்டு நெருக்கடி கொடுத்துருக்காங்க விஜய் மனைவி. ஆனால் விஜய் ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா அவங்க குடும்பத்தில் யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டார். உதாரணம் எஸ்எஸ்சி சொல்கிறதையுமே கேட்க மாட்டார். அவங்க அப்பா மேலே தாங்க உயிரே வச்சிருப்பாரு. ஆனால் அவங்க அப்பா சொல்கிறதையுமே கேட்க மாட்டார். அதுக்கப்புறம் மனைவி மேலே உயிராக இருப்பாங்க, அம்மா மேலே உயிராக இருப்பார். ஆனால் குடும்பத்தினர் வந்துட்டு சொல்லி பார்த்துருக்காங்க, நம்ம குழந்தைகளுக்கு ஆபத்து இருக்குது, போதை பொருளை வந்துட்டு சிக்க வச்சிருவாங்க, ஏகப்பட்ட பணம் வந்துட்டு செலவாகுது. உங்க மாமனார் வீட்டையும் பிளாக்மெயில் பண்றாங்க. நம்மனால அவங்களுக்கு எதுக்குப்பா ஆபத்து? இப்படி எவ்வளவோ அட்வைஸ் பண்ணியும் நான் இறங்கிட்டேன். அதை முடிக்காம விட மாட்டேன். நான் சிஎம் ஆகி தான் தீருவேன். அண்ட் மக்களுக்கு நல்லது செஞ்சு தான் ஆவேன். இதுல வந்துட்டு இந்த கொள்கையில வந்துட்டு விடாப்புடியா இருக்காரு. ஓகேவா? எவ்வளவோ வந்துட்டு சங்கீதா மனைவி சொல்லி பார்த்துருக்காங்க. ஆனா கேட்குற மாதிரி இல்லைங்க. பணம் வந்துட்டு தாறுமாறா செலவாகுதுன்னு வைங்களேன். இவர் உழைச்ச காசுங்க. அதாவது திருடி சம்பாதிக்கல விஜய் அவர்கள். உழைச்ச காசு வந்துட்டு இப்படி விர்ரு சரு சரு விருன்னு போனோன்னே மனைவி நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அருணாச்சலம் படத்தை அதுதான் நான் கோடிட்டு காமிக்கிறேங்க. அரசியலுக்கு வந்தால் பணம் கொஞ்ச நேரத்தில் காணாமல் போயிடும். ஒரு 30 நாளில் 30,000 கோடியை கூட செலவழிச்சிடலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுப்பாங்க. ஏகப்பட்ட கேஸ் போடுவாங்க. அதுல இருந்து தப்பிக்கணும். உதாரணத்துக்கு கரூர் சம்பவம் நீங்க எடுத்துக்காட்டு. இன்னும் ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. ஏகப்பட்ட பிளான்களும் பண்ணி வச்சிருக்காங்கன்னு வைங்களேன். அதனால தான் அதாவது இவங்க படிச்சவங்க மிகப்பெரிய லெவல்ல படிச்சிருக்காங்க சங்கீதா மனைவி. இது நமக்கு வேணாம், நம்ம குடும்பத்துக்கே வந்துட்டு வேற ஆபத்தாக முடியும், அதனால விட்டுருங்க அப்படின்னு எவ்வளவோ வற்புறுத்தி இருக்காங்க. ஆனா வந்துட்டு விஜய் கேட்குற மாதிரி இல்லை. இந்த சூழல்ல தான் பார்த்தீங்கன்னா சங்கீதா அவர்கள் சில பல விபரீத முடிவு எடுத்து அண்ட் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார் என்றும் வலைதளங்களில் வந்துட்டு ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி உள்ளதுங்க.